எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கு நாம energeticworld YouTube சேனல்ல mahalayapaksha விதிமுறைகள் என்னென்ன, செய்ய வேண்டியது என்ன, செய்யக்கூடாது என்னென்ன என்ற தகவல்களை பார்க்கலாம். நம்ம energeticworld YouTube சேனல்ல வர பதிவுகள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம energeticworld YouTube சேனலை subscribe பண்ணுங்க. பக்கத்தில் இருக்க பெல் சிம்பல் கிளிக் பண்ணிட்டு அதில் ஆளுங்கிற நோட்டிஃபிகேஷனையும் டச் பண்ணுங்க. அப்பதான் நான் அப்லோட் பண்ற வீடியோஸ் எல்லாம் உடனுக்குடனே உங்களுக்கு கிடைக்கும். வாங்க இப்போ வீடியோக்குள்ள போகலாம். மாதந்தோறும் வரும் அமாவாசை திதி முன்னோர் வழிபாட்டிற்குரிய நாளாக சொல்லப்படுவது. மாதத்திற்கு ஒரு முறை வரும் அமாவாசையில் விரதமிருந்து முன்னோர்களுக்கு tharpanam கொடுத்து வழிபட தவறுவதால் முன்னோர்களின் கோபத்திற்கும் சாபத்திற்கும் ஆளாக வேண்டியும் இருக்கும். இந்த கோபம் நீங்குவதற்கும் நம்முடைய முன்னோர்கள் முக்தி அடைவதற்கும் அவர்கள் தெய்வமாக இருந்து நம்முடைய குடும்பத்தை பாதுகாப்பதற்கும் உதவும் காலம்தான் mahalayapaksha காலம். வாழ்நாளில் இதுவரை அமாவாசை விரதம் இருந்து பித்ருகளுக்கு tharpanam கொடுத்ததே கிடையாது என்றாலும் மகாலயபட்சத்தில் பித்ரு tharpanam செய்து வழிபாடுகள் செய்யணும். மகாலயபட்சத்தின் பதினைந்து நாட்களில் எந்த நாளில் வேண்டுமானாலும் பித்ருகளுக்கு tharpanam கொடுத்து வழிபாடுகள் செய்யலாம். இந்த நாளில் கட்டாயமாக சில விதிமுறைகளை கடைபிடிக்க வேண்டும் என்று நம்முடைய சாஸ்திரம் வலியுறுத்தது. mahalayapaksha என்பது முன்னோர்களை வழிபாடு செய்வதற்குரிய காலம். அதனால இதை pitrupaksha என்றும் சொல்லுவாங்க. இறந்த நம்முடைய முன்னோர்களை நினைத்து வழிபாடு செய்து அவர்கள் தெய்வ நிலையை அடைவதற்கும் நமக்கும் பித்ருகளின் ஆசிகள் கிடைப்பதற்கும் வழிவகுக்கும் காலம்தான் mahalayapaksha காலம். மகாலயபட்சத்தில் பித்ருலோகத்தில் இருக்கும் நம்முடைய முன்னோர்கள் பூமிக்கு வந்து நாம் செய்யும் வழிபாடு, tharpanam, தானம் போன்றவற்றை அவர்களே நேரடியாக ஏற்றுக்கொள்வதாக ஐதீகம். அதனால இந்த பதினைந்து நாட்களும் முன்னோர்களை வழிபாடு செய்து திதி tharpanam கொடுப்பதற்கு, தானங்கள் கொடுப்பதற்கு ஏற்ற காலமாக குறிப்பிடுறாங்க. புரட்டாசி மாத பௌர்ணமிக்கு மறுநாள் வரும் பிரதமையில் ஆரம்பித்து அமாவாசை வரையிலான பதினைந்து நாட்களை mahalayapaksha காலம்னு சொல்றோம். இந்த ஆண்டு mahalayapaksha செப்டம்பர் பதினெட்டாம் தேதி ஆரம்பித்து அக்டோபர் இரண்டாம் தேதி வரை அமைஞ்சிருக்கு. மகாலயபட்சத்தின் நிறைவு நாளை மகாலய அமாவாசையாகவும் தவற விடக்கூடாத முக்கியமான அமாவாசையாகவும் குறிப்பிடுறாங்க. mahalayapaksha காலத்தில் ஏழைகளுக்கும் பிராமணர்களுக்கும் நாம் செய்யும் உதவிகளையும் தானங்களையும் நம்முடைய பித்ருக்கள் நேரடியாக ஏற்றுக்கொண்டு அவர்களுடைய ஆத்மா சாந்தி அடையும் என்றும் சொல்லுவாங்க. பித்ருக்கள் நம்முடைய வீட்டை தேடி வரும் காலம் இந்த mahalayapaksha காலம். இந்த காலத்தில் நாம் கட்டாயமாக கடைபிடிக்க வேண்டிய சில விதிமுறைகள் இருக்கு. பித்ருக்களுக்கு tharpanam கொடுத்து வழிபாடு செய்வதோடு இந்த விதிமுறைகளை கடைபிடித்து விரதம் இருப்பதும் முக்கியமானது. mahalayapaksha காலத்தில் என்னென்ன விஷயங்கள் செய்யலாம், எதையெல்லாம் கட்டாயமாக செய்யாமல் தவிர்க்க வேண்டும் என்பதையும் இப்ப பார்க்கலாம். மறக்காமல் இந்த விஷயங்களை மனதில் வைத்துக் கொள்வதாலேயே பித்ருக்களின் கோபத்திற்கும் சாபத்திற்கும் ஆளாகாமல் இருக்க முடியும். mahalayapaksha காலத்தில் முன்னோர்களுக்கு பிண்டம் வைத்து tharpanam அல்லது எள்ளும் நீரும் மட்டும் இறைத்தாவது வழிபாடுகள் செய்யணும். tharpanam கொடுக்கும் பொழுது துளசி இலைகள், தர்பை புல் போன்றவை கட்டாயமாக பயன்படுத்தப்படணும். இது முன்னோர்களுக்கு நாம் தரும் மரியாதையின் அடையாளம். இதனால அவர்களுடைய மனம் சந்தோஷம் அடைந்து நமக்கு ஆசி வழங்குவதோடு செல்வ வளங்கள் பெருகுவதற்கும் வீட்டில் உள்ள தடைகள் விலகுவதற்கும் அருளாசியும் கிடைக்கும். பித்ருக்களின் படங்களுக்கு பூ போட்டு படையல் போட்டு பித்ருக்களுக்குரிய மந்திரங்களை சொல்லி வழிபடணும். பித்ரு தேவதா அல்லது பித்ரு சோஸ்திரம் சொல்லி அவர்களின் ஆசிகளை பெற முயற்சியும் செய்யணும். அந்தணர்களை வைத்து இந்த மந்திரங்கள் சொல்லி பித்ருக்களுக்கு பூஜை செய்து வழிபாடு செய்தாலே நம்முடைய முன்னோர்களுக்கு நிச்சயமாக முக்தியும் கிடைக்கும். இதனால முன்னோர்களின் ஆன்மாக்கள் கொடுக்கும் ஆசியால் நமக்கு வாழ்க்கையில் சந்தோஷம், செல்வம் உள்ளிட்ட எல்லா நன்மைகளும் கிடைக்கும். pitrupaksha காலத்தில் ஏழைகளுக்கும் அந்தணர்களுக்கும் பசு மாடுகளுக்கும் உணவு தானம் கொடுப்பது இன்னும் புண்ணியம். கோசாலைக்கு சென்று பசுக்களுக்கு புல், பசுக்களை பராமரிப்பதற்கு தேவையான பொருட்களையும் வாங்கி கொடுக்கலாம். பித்ருக்களை திருப்திப்படுத்துவதற்கான மிக முக்கியமான விஷயம் இது. இது கடந்த காலங்களில் நாம் முன்னோர்களை வழிபட தவறிய பாவங்களில் இருந்து மன்னிப்பை கொடுத்து முன்னோர்களின் ஆசிகளையும் பெற வழிவகைகளையும் வகுக்கும். பித்ருக்களுக்குரிய வழிபாட்டு காலமான மகாலயபட்சத்தில் அசைவம், மது போன்றவற்றை சாப்பிடவும் கூடாது. இது உடல் மற்றும் உள்ளத்தின் தூய்மையை கெடுக்கக்கூடியது. முன்னோர்களை வழிபாடு செய்யும் பொழுது தூய்மையாக இல்லாவிட்டால் நாம் அவர்களை அவமதிப்பது போல ஆகும். அதனாலதான் அசைவ உணவுகளை தவிர்க்க வேணும்னு சொல்லி வச்சிருக்காங்க. புதிய தொழில் ஆரம்பிப்பது, புதிய உறவுகளுக்கு வழிவகுக்கும் திருமணம் போன்ற சுபகாரியங்கள் செய்வது, புதிய பொருட்கள் வாங்குவது போன்றவற்றை மகாலயபட்சத்தின் பொழுது தவிர்க்கணும். முன்னோர்களின் ஆசிகளை பெறுவதில் மட்டுமே நம்முடைய கவனம் இருக்கணும் என்பதால் தான் மற்ற உலகியல் இன்பங்களை தவிர்க்க வேண்டும்னு சொல்லி வச்சிருக்காங்க. புதிய முதலீடுகள், வாழ்க்கையில் முக்கிய முடிவுகள் எடுப்பது போன்றவற்றையும் நாம தள்ளி போடணும். வயதில் மூத்தவர்கள், வயதானவர்கள் போன்றோரை மரியாதையோடும் அன்போடும் நடத்தணும். அவர்களை அவமதிக்கும் செயல்களை pitrupaksha காலத்தில் கட்டாயமாக செய்யவும் கூடாது. அவர்களை வார்த்தைகளால் வேதனைப்பட வைப்பது முன்னோர்களை அவமானம் செய்வதற்கு சமம். முன்னோர்களை அன்போடு நடத்துவதால் முன்னோர்களின் ஆசி, ஞானம், பாதுகாப்பு கிடைக்கும். பித்ருக்களுக்கு tharpanam கொடுப்பது, முன்னோர்களை வழிபாடு செய்வது போன்றவற்றை கட்டாயமாக தவிர்க்கவே கூடாது. இது முன்னோர்களின் மனதை வருத்தப்படவும் வைக்கும். tharpanam, sirartham பூஜை, முன்னோர்களுக்கான சடங்குகள் போன்றவற்றை முறைப்படி செய்யணும். முன்னோர்களுக்கு நாம் செய்ய வேண்டிய கடனை கட்டாயமாக செய்யணும். அப்படி செய்ய தவறுவதாலேயே முன்னோர்களின் சாபத்திற்கும் கோபத்திற்கும் ஆளாகிறோம். இதனால குடும்பத்தில் பலவிதமான பிரச்சனைகளும் ஏற்பட வாய்ப்புகளும் உருவாகிறோம். இந்த விதிமுறைகளுக்கு உட்பட்டு இந்த mahalayapaksham காலத்தில் நாம் செய்ய வேண்டிய வழிபாடுகளை தவறாமல் செய்தாலே நம்முடைய வாழ்க்கை வளமாகும் என்ற தகவலோடு இந்த பதிவையும் நிறைவும் சேர.